Hi friends, welcome to T S Jewellery. College girls போட்டுக்கிற மாதிரி அழகழகான ஆங்க்லெட் கலெக்ஷன் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சன்ஃப்ளவர் டிசைனில் வர லைட் வெயிட் கொலுசு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஐநூ முந்நூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சைஸ் வந்து இப்போதைக்கு டென் டென் பாயிண்ட் ஃபைவ் அவைலபிளாக இருக்குது. நார்மலான சைஸு. உங்களுக்கு வேணும்னா வேறு சைஸ் கூட நம்ம வாங்கிக்கலாம், அதாவது அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த சைஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு சிம்பிளாக அழகான ஒரு கொலுசு தான் பார்த்துட்டு இருக்கோம். கிறிஸ்டல் வச்சுட்டு இருக்கிற மாதிரி மெல்லிஸாக சிம்பிளாக போட்டுக்கணும்னு நினைப்பாங்களே அவங்களுக்காகவே three fifty free shipping, ten point five size இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. மறுபடியும் மறுபடியும் இது ரீஸ்டாக் ஆகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் நம்ம கொடுத்துடலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு அழகான டிசைன், ரியல் கோல்டு லுக்கில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பார்வையாக, ஃபஸ்ட் இருந்தெல்லாம் ரொம்ப மெல்லிஸாக இருக்கும், இது கொஞ்சம் பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அழகான டிசைன், கோல்டு டிசைனுங்க. Ten and ten point five size அவைலபிளாக இருக்குது. த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கோல்டு கலரில் அழகான டிசைனு. இது உங்களுக்கு கேரண்டி கொலுசு தான். நீங்கள் ரெகுலராக காலில் போட்டே இருக்கலாம். இச்சிங் ப்ராப்ளம் அதெல்லாம் வராது. கொலுசுனாவே நம்ம தண்ணியெல்லாம் புழங்க தான் செய்வோம், நல்லா இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இதுவுமே ஒரு அழகான டிசைன், நல்லா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரியான டிசைன் தான் இது. த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த கொலுசை நீங்கள் வாங்கிக்கலாம். சலங்கெல்லாம் எதுவுமே இருக்காது, சிம்பிளாக காலோடு இருக்கிற மாதிரி இருக்கும். அழகான டிசைனு, ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். பாலிஷ்மே பார்த்தீங்கன்னா கோல்டு பாலிஷ் தான் பண்ணியிருக்காங்க. சலங்கையெல்லாம் இல்லாமல் அழகான டிசைனாக கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு அழகான டிசைனு, கொஞ்சம் நல்லா பட்டியா கேரளா டிசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கேரளாக்கார பொண்ணுங்க மோஸ்ட்லி இந்த டிசைன் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் எல்லாமே பெரிய சைஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. டென் பா ten ten point five eleven size twelve சைஸ்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. நல்லா குண்டாக இருக்கிறவங்க கூட இதை போட்டுக்கலாம். அவ்வளோ பெரிய சைஸ்லாம் கூட நம்மக்கிட்ட இந்த கொலுசு அவைலபிளாக இருக்குது. சலங்கை பார்த்தீங்கன்னா சும்மா மூணே மூணு சலங்கை மட்டும் வச்சுருப்பாங்க. இது கோல்டு டிசைனில் வர்றது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைனில் வர்றது, வெயிட்லெஸ் தான். இதுவுமே வந்து உங்களுக்கு கோல்டு டிசைன் தான். கேரளா பொண்ணுங்க தான் நிறைய பேர் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. லைட் வெயிட் கலெக்ஷன் இதெல்லாம் த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா ten and ten point five size இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரிலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் பத்து மணிக்கு மேலே ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நாங்கள் அவைலபிளாக இருப்போம். இது பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு லுக்கில் இருக்குது. எப்படியா இருந்தாலும் ஒரு மூணு பவுன் மூன்றரை பவுனில் செய்யலாம். ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அரணா கொடி கொலுசுன்னு சொல்லுவாங்க. கீழே சலங்கையோடு அழகாக வந்துடுது. சைஸ் வந்து எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. அதனால தான் நான் சைஸே நோட் பண்ணல. உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். சிக்ஸ் டு லெவன் சைஸ் அவைலபிளாக இருக்குது. Six six point five eleven size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. Thank you, thanks for வாட்சிங்.